அதிமுகவுடன் இணையும் ஓபிஎஸ் அணி சட்டசபையில் அடுத்தடுத்து ட்விஸ்ட், கிரீன் சிக்னல் தரும் எடப்பாடி. அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட ஓ பன்னீர்செல்வம் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் தனி அணியாக செயல்பட்டு வருகின்றனர். இவர்களை மீண்டும் அதிமுகவில் இணைக்க கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மறுப்பு தெரிவித்து வருகிறார். இந்நிலையில்தான் தமிழ்நாடு சட்டசபையில் அடுத்தடுத்து நிகழ்ந்த சம்பவம் ஓ பன்னீர்செல்வம் அணி விரைவில் அதிமுகவில் இணைகிறதா என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது. இப்படியான சூழலில் இன்னும் ஒரு சம்பவமும் நடந்துள்ளது. அதிமுகவில் ஓபிஎஸ் ஒருங்கிணைப்பாளராகவும் எடப்பாடி பழனிசாமி துணை ஒருங்கிணைப்பாளராகவும் செயல்பட்டனர். ஒற்றை தலைமை வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்தது. எடப்பாடி பழனிசாமியை அதிமுகவில் பொதுச் செயலராக முடிவு செய்யப்பட்டது. இதற்கு ஓபிஎஸ் ஒப்புக்கொள்ளவில்லை. இதையடுத்து ஓபிஎஸ் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டனர். இதையடுத்து ஓபிஎஸ் தனது ஆதரவாளர்களுடன் தனியாக சேர்ந்து செயல்பட்டு வருகிறார். அதிமுகவில் மீண்டும் இணையும் முனைப்பில் ஓபிஎஸ் சேர்ந்து செயல்பட வேண்டும் என்று பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் கூறி வருகிறார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி மீண்டும் அவர்களை கட்சியில் இணைக்க ஆர்வம் காட்டவில்லை. இப்படியான சூழலில் தான் நேற்று முன்தினம் சபாநாயகர் அப்பாவுக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானத்தை அதிமுக கொண்டு வந்தபோது அதை ஓபிஎஸ் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் ஆதரித்தனர். சட்டசபை மட்டுமின்றி வெளியிலும் இருதரப்பும் எலியும் பூனையுமாக செயல்பட்டு வந்த நிலையில் ஓபிஎஸ் தரப்பு இந்த தீர்மானத்தை ஆதரவு தெரிவித்தது. குரல் வாக்கெடுப்பிலும் அதற்கு பிறகு நடந்த டிவிசன் வாக்கெடுப்பிலும் ஓ பன்னீர்செல்வம் தனது ஆதரவாளர்களுடன் அதிமுகவின் தீர்மானத்திற்கு ஆதரவு தெரிவித்தார். அதேபோல் கடன் விவகாரம் தொடர்பாக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசுடன் எடப்பாடி பழனிசாமி பேசிக் கொண்டிருந்த போது அவருக்கு ஆதரவாக ஓபிஎஸ் பேசினார். கடன் வாங்குவது தவறு கிடையாது, வாங்கிய கடனை மூலதன செலவு தான் செய்ய வேண்டும், அந்த நீதியை நீங்கள் கடைபிடித்தீர்களா என்றும் வாங்கிய கடனை நீங்கள் சரியாக செலவு செய்யவில்லை என்றும் பேசியிருந்தார். இப்படி ஓபிஎஸ் திடீரென்று எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக பேசியுள்ளது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.